என்னைக்கு தாக்கரே நேற்று கூட்டம் போட்டு ஆயிரக்கணக்கான நபர்களை போட்டு அந்த ராஜ் தாக்கரே உத்தவ் தாக்கரே ஆதித்ய தாக்கரே மேடையை போட்டு என்னை திட்டுறானு திட்டுறானுங்க அந்தளவுக்கு நான் வளர்ந்துட்டேன்னா அந்தளவுக்கு ஒரு விவசாயினுடைய பையன் இன்றைக்கி மும்பையில் அவனுக்கு கூட்டம் போட்டு திட்டுற அளவுக்கு நான் உயர்ந்துட்டேனான்னு தெரியல அதனால் இந்த பாலா சாஹேப் தாக்கரே அவர்கள் மீது மிகப்பெரிய மரியாதை நான் வைத்திருக்கின்றேன் பாரதிய ஜனதா கட்சியில் நம்முடைய அலுவலகத்தில் நான் மாநிலத் தலைவராக பணியாற்றிய பொழுது ரெண்டு பேர்த்தோட புகைப்படம் என்னுடைய இதில் இருக்குது ஒன்று சத்ரபதி சிவாஜி அவர்கள் மற்றொன்று மகாகவி பாரதி அவர்கள் திருவள்ளுவர் எல்லாமே வச்சுருக்காங்க அதனால் இவனுக்கு அந்த மிரட்டல் போட்டு இந்த சிவசேனா இன்னைக்கு தாக்கரேவோட சிவசேனா அவங்களுடைய பத்திரிக்கை நம்ம முரசொலி மாதிரி சாமனான்னு ஒன்று வச்சுருக்கானுங்க அதில் எழுதியிருக்கானுங்க மும்பைக்கில் வந்தால் என் காலை வெட்டுவேன் இங்க அடிப்பேன் நான் மும்பைக்கு வரத்தான் போகிறேன் நீ பாரு காலை வெட்டிப்பார் நல்லா ரெண்டு ஒன்று பார்த்துடலாம் அதனால் இந்த மிரட்டல் ஊற்றுக்குலாம் நான் பயந்துருந்தால் ஊரில் உட்காந்து என் கிராமத்துக்குள்ளே சொந்த ஊரில் தான் இருக்கணும் இரண்டாவது இன்றைக்கி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்தியாவினுடைய தலைவர் நான் சொல்லும் பொழுது அவர் குஜராத் அதே அதேபோல காமராஜர் ஐயா அவர்கள் இந்தியாவினுடைய மாபெரும் தலைவர் நான் சொல்லும் அவர் தமிழர் இல்லை என்று ஆகிவிடுமா இன்றைக்கி மும்பை உலகத்தினுடைய தலைநகரம் என்று சொல்லும் பொழுது அது மராட்டியர்களால் கட்டிய நகரம் இல்லைன்னு ஆயிருமா அது மும்பை அங்கே இருக்கக்கூடிய மராட்டி சகோதர சகோதரர்களுடைய உழைப்பால் உயர்ந்த நகரம் இல்லை நாயிருமா இதெல்லாமே அந்த நகருக்கு ஒருவர் சொல்லக்கூடிய பெருமை ஒரு அடையாளம் எப்படி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்தியாவினுடைய தலைவர் உலகத்தினுடைய தலைவர் என்று சொல்லும் பொழுது அவர் பிறந்த இடமும் பிறந்த மண்ணையும் மறந்துடுமா இல்லை முட்டாள்கள் அறிவில்லாதவர்கள் நடிகர் அண்ணன் திரு கமலஹாசன் அவர்கள் இந்த பராசக்தி திரைப்படம் திமுகவுக்கு முரசொலி போல களத்தில் இருக்கும் என்று சொல்லியிருக்கின்றார்கள் கமலஹாசனை ரொம்ப அருமையாக சொல்லியிருக்காரு நியாயமாக பேசியிருக்காரு கரெக்டாக பேசியிருக்காரு கண்டிப்பாக அது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முரசொலி போல பராசக்தி களத்தில் இருக்கும் நான் அந்த கருத்தை ஏற்றுக்கிறேன் ஏன்னா இந்த திரைப்படம் மிக அழகாக காங்கிரஸ் கட்சி தமிழக மக்களுக்கு செய்த துரோகத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் நம்முடைய அரசியலமைப்புச் சட்டம் வந்தபொழுது ஒரு ஒரு மொழிகளும் எப்படி இருக்க வேண்டும் என்கின்ற வரைமுறை கொண்டு வந்திருந்தார் பேசக்கூடிய மொழி எது அஃபீஷியல் லாங்குவேஜ் எது கம்யூனிகேட்டிவ் லாங்குவேஜ் எது மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் கொஞ்ச நாள் கழித்து லிங்க் லாங்குவேஜாக எது வரும் என்று காங்கிரஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் தீர்மானித்தார் ஹிந்தி அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் ஹிந்தியை திணிக்க ஆரம்பித்து எல்லோரும் ஹிந்தி கற்றுக்கொள்ள வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சி செய்த அடாவடித்தனத்தை மிக அற்புதமாக பராசக்தி படத்தில் போட்டு காட்டியிருக்கிறார் அதனால் பராசக்தி படத்தினுடைய மொத்த குழுவினருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் அக்கா சுதா குங்கரா அவர்களுக்கு அருமை சகோதரர் சிவ கார்த்திகேயன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் தமிழக மக்களுக்கு மறுபடியும் ஒரு முறை இத்தனை ஆண்டுகள் கழித்து காங்கிரஸ் செய்த துரோகத்தை படம் பிடித்து காட்டியதற்கு இதில் ஆச்சரியம் என்னன்னா திமுக கொண்டாடிட்டு இருக்கிறான் அதான் அதில் சந்தோஷமாக எங்க எங்கே ஆப்பு வைக்கிறாங்க நட்டில் வைச்சாங்களா போல்ட்டில் வச்சாங்களான்னே தெரியாது திமுக காரன் இந்த பராசக்தி படம் சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குது காங்கிரஸ் கட்சி எப்படி மக்கள் இரண்டாயிரத்தி எட்டு இரண்டாயிரத்தி ஒம்பது இலங்கையில் இனப்படுகொலைக்கு பிறகு மேலேயே வராமல் துரத்துனாங்களோ காங்கிரஸோடு யாரெல்லாம் கூட்டணி வைக்கின்றார்களோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பராசக்தி படம் திமுகவினுடைய முரசொலியாக அவர்களை அதே வீழ்த்தும் அதனால தான் பேர் தீ அவங்களே வச்சுக்கிட்டாங்க தீ வச்சுக்கிங்கன்னா முதல்ல வீட்டை தானே பிடிக்கும் வீட்டுக்குள்ளே தீ வச்சால் முதல்ல சொந்த வீட்டை பிடிக்கும் கூறையு பிடிக்கும் அந்த வீட்டுக்காரங்களை சுடும் அதனால் அந்த பராசக்தி படம் முதல்ல திமுக என்கின்ற வீட்டை சுட்டும் காங்கிரஸோடு கூட்டணியில் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ உங்கள் கூரையில் தீ பரவட்டும் அதனால் தீ பரவட்டும் நல்லா வச்சுருக்குறாங்க நான் வந்து இதுக்கு இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் நம்முடைய முதலமைச்சர் அந்த படத்தை பார்த்துட்டு ரிவ்யூ போடுறதுக்காக வெயிட் பண்ணிருக்கேன் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வரக்கும் போல் படத்தை பார்ப்பாங்க கூட நாலு பேர் உட்காந்துருப்பாங்க கட்டி பிடிப்பார் முத்தம் கொடுப்பார் இதை பார்த்து கண் கலங்கிட்டேன் நெகிழ்ச்சி அடைஞ்சிட்டுன்னு சொல்லுவார் அந்த காட்சிக்காக பார்த்துக்கிட்டு இருக்கேன் அதனால் நல்லா இருக்கட்டும் எல்லா மக்கள்லாம் போய் நல்லா பாருங்கள் பார்த்துட்டு காங்கிரஸ் யாரோடு கூட்டணியில் இருக்கிறாங்களோ அந்த வாக்குச்சாவடி பக்கம் போய் ஓட்டு போடுறக்கே போயிடாது ஏன்னா அவங்க என்னென்ன அநியாயம் செஞ்சாங்கன்னு அந்த படம் சொல்லுது எல்லோரும் பார்க்க வேண்டிய திரைப்படம் ஏங்க வேலை இல்லாம ரெண்டு பேர் சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க அங்கே பாத்தீங்கன்னா ஆதித்ய தாக்கரே ராஜ் தாக்கரே அவங்கெல்லாம் யாருங்க அங்கேருந்து என்னை மிரட்டிக்கிட்டு இருக்கானுங்க நான் பெருமைப்படுறேன் ஒரு விவசாயினுடைய பையன் இன்னைக்கு தாக்கரேவனுடைய கோபத்தை நான் சம்பாரிச்சுருக்குறேன் எனக்கே அது ஆச்சரியந்தான் எங்கள் அப்பா படித்தது பத்தாவது அம்மா படித்தது ஆறாவது எல்லாம் இத்தனை நாளாக ஆடு மாடு தான் மேய்ச்சிட்டு இருந்தாங்க இப்போ உடம்பு சரியில்லை ஆடு மாடு மேய்க்கிறதுல அந்த ஆடு மாட்டை நான் மேய்க்கிறேன் என்னைக்கு தாக்கரே நேற்று கூட்டம் போட்டு ஆயிரக்கணக்கான நபர்களை போட்டு அந்த ராஜ் தாக்கரே உதவ் தாக்கரே ஆதித்ய தாக்கரே மேடையை போட்டு என்னை அங்கேருந்து திட்டுறானுங்க அந்தளவுக்கு நான் வளர்ந்துட்டேன்னா அந்தளவுக்கு ஒரு விவசாயினுடைய பையன் இன்றைக்கி மும்பையில் அவனுக்கு கூட்டம் போட்டு திட்டுற அளவுக்கு நான் உயர்ந்துட்டேனான்னு தெரியல அதனால் இந்த பாலாசாஹேப் தாக்கரே அவர்கள் மீது மிகப்பெரிய மரியாதை நான் வைத்திருக்கின்றேன் பாரதிய ஜனதா கட்சியில் நம்முடைய அலுவலகத்தில் நான் மாநிலத் தலைவராக பணியாற்றிய பொழுது ரெண்டு பேர்த்தோட புகைப்படம் என்னுடைய இதில் இருக்குது ஒன்று சத்ரபதி சிவாஜி அவர்கள் மற்றொன்று மகாகவி பாரதி அவர்கள் திருவள்ளுவர் எல்லாமே வச்சுருக்காங்க அதனால் இவனுக்கு அந்த மிரட்டல் போட்டு இந்த சிவசேனா இன்றைக்கு தாக்கரேவோட சிவசேனா அவங்களுடைய பத்திரிக்கை நம்ம முரசொலி மாதிரி சாம்னான்னு ஒன்று வச்சுருக்கானுங்க அதில் எழுதியிருக்கானுங்க மும்பைக்கில் வந்தால் என் காலை வெட்டுவேன் இங்கடிப்பேன் நான் மும்பைக்கு வரத்தான் போகிறேன் நீ பாரு காலை வெட்டிப்பார் ரெண்டு ஒன்று பார்க்குறலாம் அதனால் இந்த மிரட்டல் ஊற்றுக்கெல்லாம் நான் பயந்திருந்தால் ஊரில் உட்காந்து என் கிராமத்துக்குள்ளே சொந்த ஊரில் தான் இருக்கணும் இரண்டாவது இன்றைக்கி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்தியாவினுடைய தலைவர் நான் சொல்லும் பொழுது அவர் குஜராத் இல்லை நாயிருமா அதே போல் காமராஜர் ஐயா அவர்கள் இந்தியாவுடைய மாபெரும் தலைவர் நான் சொல்லும் பொழுது அவர் தமிழர் இல்லை என்று ஆகிவிடுமா இன்றைக்கி மும்பை உலகத்தினுடைய தலைநகரம் என்று சொல்லும் பொழுது அது மராட்டியர்களால் கட்டிய நகரம் இல்லை ஆயிருமா அது மும்பை அங்கே இருக்கக்கூடிய மராட்டி சகோதர சகோதரிகளுடைய உழைப்பால் உயர்ந்த நகரம் இல்லை ஆயிருமா இதெல்லாமே அந்த நகருக்கு ஒருவர் சொல்லக்கூடிய பெருமை ஒரு அடையாளம் எப்படி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்தியாவினுடைய தலைவர் உலகத்தினுடைய தலைவர் என்று சொல்லும் பொழுது அவர் பிறந்த இடமும் பிறந்த மண்ணையும் மறந்துடுமா இல்லை முட்டாள்கள் அறிவில்லாதவர்கள் சஞ்சய் ராவத்னு ஒருவர் இருக்கின்றார் அங்கே என்னென்ன என்ன பேசுறனே தெரியாமல் காலையில் பத்திரிக்கையாளரை சந்தித்து வாமிட் எடுப்பது மட்டும்தான் சஞ்சய் ராவத்தினுடைய காலை வேலை ஆறு மணிக்கு வாமிட் எடுக்கணும் நாள் பத்திரிக்கையாளர் சந்திப்பு நடத்தணும் இன்றைக்கி மூணு தாக்கரே கூட்டம் போட்டு மிரட்டிகிட்ருக்காரு என்னை பற்றினி அவமானப்படுத்துறது எனக்கு ஒன்றும் இல்லை தமிழ்நாட்டில் டிஎம்கே அதைத்தான் காலங்காலமாக செய்கிறாங்க ஆனால் தமிழர்களையே அவமானப்படுத்துகிறாங்க இந்த லுங்கி கட்டினவனுங்க வேட்டி கட்டினவனுங்க இவனுங்களாம் இப்படி இவனுங்களாம் அப்படின்னு அதே கூட்டணியில் திராவிட முன்னேற்றக் கழகம் இங்கே இருக்கிறாங்க ஏதாவது ஆச்சரியம் அதனால் அது திமுக தமிழகத்தில் இருக்கட்டும் அங்கே இருக்கக்கூடிய இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த உதவ் தாக்கரே ராஜ் தாக்கரே ஆதித்ய தாக்கரேவாக இருக்கட்டும் இவர்கள்லாம் மிரட்டி மிரட்டி தான் அவங்க பிளப்பை ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க நம்ம பயப்படுவோன்னு நினைக்கிறாங்க இது பாலா சாஹிப் தாக்கரே அவர்கள் இருந்திருந்தால் இவங்கள்லாம் இருந்திருக்கவே மாட்டாங்க அப்பாவனுடைய பெயரை கெடுப்பதற்கே ஒரு மூணு பேர் அங்கே சுற்றிக்கிட்டுருக்கிறாங்க அதனால் அந்த காலை வெட்டுவேன் கையை வெட்டுவேன் இதுக்கெல்லாம் பயப்படுறால் நான் கிடையாது அதே நேரத்தில் ஒரு விவசாயினுடைய மகன் கிராமத்திலேருந்து வந்திருக்கக்கூடிய நான் தாக்கரே மீட்டிங் போட்டு லட்சக்கணக்கான ஆளை போட்டு ஸ்டேஜில் நினைக்க திட்ட அளவுக்கு வளர்ந்துட்டுன்னு நினைக்கும் பொழுதும் கூட அந்த பாரதிய ஜனதா கட்சி தான் அந்த வாய்ப்பையும் எனக்கு கொடுத்துருக்குன்னு நினச்சி நான் பெருமையும் அடையும் சார் இன்னைக்கு தலைவர் வந்து விசாரணைக்கு டெல்லிக்கு என்ன சிபிஐ வந்து விசாரணை கூப்பிடுறாங்க திரு விஜய் அவர்கள் விசாரணைக்கு போயிருக்கிறாங்க சம்மன் கொடுத்துருக்குறாங்க போய் எல்லாருமே அவங்க கருத்தை சொல்ல போகிறாங்க ஒரு சம்மன் கொடுக்குறனால யாரும் குற்றவாளியாக போவது கிடையாது நமக்கு சம்மன் கொடுக்குறாங்க போகிறோம் சில வழக்குகளை பேசிட்டு வர்றோம் அதெல்லாம் ஓகேங்கண்ணா அதனால் முறைப்படி சம்மனுக்கு முறைப்படி அவங்க ஆஜராகிறாங்க இதில் நான் எதுவும் உள்ளே போந்து நான் கருத்து சொல்ல விரும்பலை அதனால் நல்லபடியாக போயிட்டு வரட்டும் இடி சிபிஐ இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் இதைத் தொடர்ந்து இந்த சென்சார் போர்டும் இப்போது பிஜேபியோடய கைப்பாகும் ஜனநாயக விஷயத்தில் எம்கே ஸ்டாலின் அவர்களுடைய ட்வீட்டுக்கு அவருடைய கருத்து அண்ணா என்னை கேட்டீங்கன்னா நானும் ஜனநாயகனுடைய படத்திற்காக எதிர்பார்த்து காத்திருந்த நிறைய ரசிகர்களில் நானும் ஒருவன் தான் நல்ல திரைப்படம் நல்ல நடிகர்கள் நடிக்கும் பொழுது சமீப காலமாக நானும் நிறைய திரைப்படத்தை பார்க்கின்றேன் கருத்து சொல்கிறேன் பேசுகிறேன் ஏன்னா ஒரு திரைப்படம் என்பது ஒரு வெறும் நடிகர் மட்டும் உருவாக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது லட்சக்கணக்கான நபர்கள் பின்னாடி இருக்கிறாங்க எல்லோரும் சேர்ந்து பண்ணுறாங்க ஆனால் ஜனநாயகத்தை பொறுத்தவரை அது சிபிஎஃப்சி அவங்க ஏதோ சொல்கிறாங்க ஏதோ எடிட்டிங் பண்ணும் கட்டிங் பண்ணும் அது இதுன்னு ஸ்க்ரீனிங் கமிட்டி அது எதோ தேவையில்லாத எங்கெங்கோ போயிட்டு வருதுங்கண்ணா அதனால் நானும் உங்களை போட்டு ஒரு சாதாரண மனிதராகத்தான் இந்த சிபிஎஃப்சி இந்த ஜனநாயகன் படக்குழு ப்ரொடியூசர் அவங்களும் நான் பார்த்துட்ருக்கேன் ஆனால் இந்தியாவில் எப்பொழுதுமே கோர்ட் இருக்குது அப்பீல் மெக்கானிசம் இருக்குது பல வழிமுறைகள் இருக்குது எல்லாமே இருக்குது அதனால் நான் இதை வந்து இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்க இது எல்லா திரைப்படமும் அது கடந்து வர்ற பாதை தான் சில திரைப்படத்தை வரும்போது இவ்வளோ கட் பண்ணுங்கள் யூபைவை யூவா வச்சுக்கன்னா சொல்கிறாங்க என்னை கேட்டிங்கன்னா நானும் நிறைய பேர்த்தை போல் ஜனநாயகம் படத்துக்காக காத்திருக்கக்கூடிய ஒரு மனிதனாகத்தான் நானும் இருக்கேன் படத்தை பார்க்காம எது தப்பு சரின்னு அப்படி சொல்ல முடியும் பராசக்தியை பற்றி நீங்கள் கேட்டீங்க நான் கருத்தை சொல்லிட்டேன் நல்ல படம் நல்ல ஒரு முக்கியமான கருத்து சொல்லியிருக்கிறாங்க அதை வந்து திமுகவும் காங்கிரஸ்காரர்களும் கட்டாயமாக பார்க்கணுங்கிற என் கருத்தை சொல்லியிருக்காங்க அதனால் ஜனநாயகம் படம் வெளியிடும் பொழுது நிச்சயமாக அதை பார்த்துட்டு நான் சொல்கிறேங்கன்னா அதுவரை நிறைய விஜய் ரசிகர்கள் நிறையா சினிமா படத்தினுடைய ரசிகர்கள் நல்ல சினிமா வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மனிதர்களைப் போல நானும் அந்த படம் வரட்டும் என்று பார்த்துக்கொண்டேன் தமிழக சட்டமன்ற இந்த திமுக அரசின் செயல்பாடுகளை எவ்வளோ மார்க் போடுங்க ஆனால் ஒரு ஆட்சி என்று சொல்லும் பொழுது நிறை குறை என்று சொல்வார்கள் நிறையும் குறையும் ஐம்பது ஐம்பது சதவீதம் இருந்தால் ஓகே அப்படி ஆனால் ஜனநாயகம் எல்லா மக்களுடைய எதிர்பார்ப்புகளையும் பூர்த்தி செய்ய முடியாது குறைகள் அதிகமாகவும் நிறைகள் மிக மிக குறைவாகவும் இருக்கக்கூடிய ஆட்சியாகத்தான் நான் பார்க்குறேன் ஆனால் ட்ரூ டெஸ்ட் என்பது வருகின்ற சட்டப்பேரவை தேர்தலில் மக்கள் தான் எஜமான்கள் அந்த எஜமான்கள் இவிஎம் மிஷினில் அவங்க போய் முடிவு செய்வாங்க அதனால் அதனால் எஜமான்கள் போடக்கூடிய மார்க்குக்காக காத்திருப்போம் நிறைய நிறைய குறைகளும் கொஞ்சம் நிறைகளும் இருக்கக்கூடிய ஆட்சியாகத்தான் இந்த நான்கரை ஆண்டு கால திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி நான் பார்க்கறேன் நான் மார்க் போட தகுதியானவங்க நம்முடைய எஜமான்கள் மக்கள் என்னை போன மனிதர்கள்லாம் மார்க் போட்டால் அது சரியாக இருக்காது இப்போ எதிர்க்கட்சி தலைவரும் வந்து ஊழல் நல்லது தாங்கண்ணா நல்லது தான் அது பேசும் பொருள் ஆகணும் மக்கள்கிட்ட வைக்கணும் அது எல்லா மீடியா நண்பர்களும் அதை டிஸ்கஸ் பண்ணணும் திமுகவுனுடைய ஊழலை த்ரெட் வேறாக பார்க்கணும் ஏன்னா இடி இன்றைக்கி நிறையா திரு கே என் நேரு அவர்கள் மீது ஒரு முறை அல்ல இரண்டு முறை வேறு வேறு விஷயம் சொல்லியிருக்கிறாங்க அது இன்றைக்கி தான் உப்புக்கு சப்பானியா டிவிஎஸ்சி டிபார்ட்மெண்ட் ஆஃப் விஜிலன்ஸ் அண்ட் ஆன்டி கரப்ஷன் அதுக்கு ஒரு நேம்ஸே ஒரு எஃப்ஐஆர் போட்ட மாதிரி தெரியுது அதுவும் இன்னும் மீடியா நண்பர்களுக்கு அவங்க ரிலீஸ் பண்ணல அதுவும் பொது வெளியில் வரலை என்ன பண்ணியிருக்காங்க அதனால் மக்கள் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க ஏன்னா பல்வேறு அமைப்புகள் வெளியிருந்து சாதாரண நபர்கள் எல்லாருமே இன்றைக்கி ஊழலை பற்றி பேசுகிறாங்க அதனால் நிச்சயமாக இது பேசும் பொருள் என்று சொல்வதை விட சாதாரண மனிதர்களை பாதிக்கக்கூடிய ஒரு பொருள் அதற்காக காத்திருப்போம் மக்கள் என்ன சொல்கிறாங்க மக்கள் எப்படி இதை பார்க்குறாங்கன்னு என்னை பொறுத்தவரை ஊழல் என்பது சாதாரண மனிதனுடைய நார்மல் வாழ்க்கையை தொட ஆரம்பிச்சிருச்சு அதனால் நிச்சயமாக அந்த இவிஎம் மிஷினில் அவங்களுடைய கருத்தை அவங்க தெரியும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் டிடிவி நகரம் ஓபிஎஸ் இருவரையும் கொண்டு வரணும்னு நீங்க ரொம்ப முயற்சி பண்ணியிருக்கீங்க இரண்டு மூணு நிமிடங்கள் முன்பாக டிடிவி நகர்அஅமில சபை கிட்ட தரவندிருக்கே देसी ஜனாய கூட்டநிலையினை இருந்து சம்பந்தச்சதார் ஒரு தகவல் அண்ணா எனக்கு தெரியாது நான் டிடிவி அண்ணா சந்திச்சறானு நீங்க கேட்டீங்கனா நான் பதில் சொல்லுவேன் அவர் யாரை சந்திச்சார் எனக்கு தெரியாதுங்கனா என்னுடைய கருத்தில் ஆரம்பத்திலிருந்து எந்த மாற்றமும் இல்லை நான் ஒரே கருத்தில் தான் இருக்கேன் நன்றி ஆனால் தேசிய ஜனநாயக கூட்டணி பொறுத்தவரை வலிமையாக இருக்கணும்னு நினைக்கிறேன் இந்த எலெக்ஷன் வந்து ஒரு சாதாரண ஒரு எலெக்ஷன் கிடையாதுங்கன்னா ஒரு மிக வித்தியாசமான ஒரு தேர்தல் நான்கு முனை போட்டி இருக்கக்கூடிய தேர்தல் தமிழகத்தில் நான்கு முனை போட்டி பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அண்ணன் சீமான் அவர்களும் தயவு செஞ்சு அப்படியே லைட்டாக யாரும் இட போட வேண்டாம் கொள்கைக்காக ஒரு மனிதன் அந்த கொள்கை எனக்கு பிடிக்குமோ பிடிக்காதோ அது ரெண்டாவதுங்கன்னா கொள்கைக்காக ஒரு மனிதன் தனிந்து துணிச்சு துணிச்சலாக நின்றுக்கிட்டே இருக்கார் கேண்டிடேட்டை போட்டுக்கிட்டே இருக்கார் தேர்தலுக்கு தேர்தல் நிற்கிறார் லோக்சபா தேர்தலுக்கு அவருக்கும் அந்த கட்சிக்கும் தேர்தலுக்கு சம்மந்தமே இல்லைனா கூட எட்டரை பர்சன்ட் ஓட்டு வாங்கியிருக்காரு அதுவும் ஒரு ஸ்ட்ராங் ஃபோர்த் ஃப்ரெண்ட் விஜய் அவர்கள் ஸ்ட்ராங்காக அவங்களுக்கு களத்தில் வந்திருக்கிறாங்க எல்லா இடத்துலையும் தொண்டர்கள் இருக்கிறாங்க அதே நேரத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்தவரை அனுபவமும் இருக்குது வலிமையும் இருக்குது மோடி அவர்களுடைய ஆசிர்வாதமும் இருக்குது மிக வலிமையான ஒரு கூட்டணி காலத்தில் இருக்குது திராவிட முன்னேற்ற கழகத்தையும் சாதாரணம் எடப்படக்கூடா கூடாது இந்தியாவில் இருக்கக்கூடிய பிராந்திய கட்சிகளில் ஓல்டஸ்ட் பொலிட்டிக்கல் பார்ட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் ஆரம்பித்த கட்சி பல முறை வெற்றி தோல்விகளை பார்த்த கட்சி அவங்களும் இருக்கிறாங்க ஸோ தமிழக மக்களை பொறுத்தவரை எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு இந்த நான்கு முனை போட்டி என்பது வலிமையாக பலமான ஒரு போட்டி அதனால் ஒரு ஓட்டும் முக்கியம் ஒரு கட்சியும் முக்கியம் கூட்டணி வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் பலப்படுத்தும் அதுக்காக கூட்டணி பலமாக இல்லையா அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது இப்போ இந்தியன் கிரிக்கெட் டீமர் நல்லா இருக்குது ஒரு பெட்டர் பிளேயராக இருந்தால் அவங்களே லெவன்குள்ளே கொண்டு வாங்க இல்லை கோழி மட்டும் இருக்கார் ஜெயிச்சிடலாமா சூப்பர் கோழி மட்டும் அடித்து ஜெயிப்பார் இருந்தாலும் நேற்று கோழி அவுட் ஆனதுக்கப்புறம் நாலு அஞ்சு ஆறு மூணு விக்கெட் பலப்படன்னு போய்ச்சலன்னு நான் நேர்த்தேன் அதனால் நல்ல நல்ல பிளேயர் கிடைக்கும் பொழுது டீமை நம்ம ஸ்ட்ராங் பண்ணுறக்காக அந்த டீமில் வீக்கான பிளேயர்ஸ் இருக்கிறாங்கன்னு அர்த்தம் இல்லை யாரெல்லாம் வலிமையாக இருக்கிறாங்களோ எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு முன்னாடி கொண்டு போகும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து அதை யாராச்சும் இல்லை இவங்க இருந்தனால தான் இப்போ வலிமை இல்லாதனால இவங்களை கொண்டு வரேன்னு சொல்கிறீங்களா அப்படி இல்லை எவ்வளவுக்கு எவ்வளோ வலிமையாக இருக்கிறமோ நான்கு முனை போட்டியில் அவ்வளோவுக்கு எவ்வளோ எல்லாத்துக்கும் நல்லது அண்ணன் பதிமூரு பிளேயரு அதுக்கு மேலே ஃபீல்டிங் கோச்சு பேட்டிங் கோச்சு நிறையா கோச் இருக்கிறாங்க அந்த கோச்செல்லாம் சேர்ந்து தீர்மானிக்கணும் அப்புறம் ஸ்பெக்ட்ரேட்டர் இருக்கிறாங்க ஸ்பெக்ட்ரேட்டருக்கு அது பிடிக்கணும் ஏன்னா கிரிக்கெட்டுங்கிறது வெறும் பதினோரு பிளேயர் ஆடிட்டு வந்தால் மட்டும் அழகு இல்லைங்கன்னா அதை பதினோரு பேரை பார்க்கறதுக்கு ஒரு லட்சம் பேர் போய் கைத்தட்டினா தான் அழகு யார் சேரணும் யார் பெரியணும் அப்படிங்கிறதுலாம் பொறுத்திருந்து பார்ப்போம் காலம் தான் ஒத்த கருத்து திமுக அப்படின்னு அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க அதுதான் திமுக சொல்கிறாரு அதிகப்படியான நேரம் இருக்குது காலம் இருக்குதுங்கன்னா திமுகவை வீழ்த்துவது நோக்கமாக ஒத்த கருத்து